لمن اهتدى به. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما ينصر الله هذه الأمة بضعيفها وبدعوتهم وصلاتهم وخلاصهم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அனலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம்ம துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் ரமலான் பிறை ஒன்றிலிருந்து அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற அழகிய தொடர் தலைப்பில் பலதரப்பட்ட மக்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகள் எப்படியெல்லாம் அமைந்திருந்தன என்கிற செய்திகளை பார்த்து வந்த நாம், அதன் நீட்சியாய் நேற்றைய தினம் மாற்றுத்திறனாளியுடன் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாண்புயர்ந்த அந்த நடைமுறைகள் எப்படியெல்லாம் இருந்தது என்கிற செய்திகளை பார்த்தோம். ரசூலுல்லாஹ் எப்படியெல்லாம் அவருடன் நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை பார்த்து வந்த நாம் அதன் தொடர்ச்சியாய் இன்றும் அதே தலைப்பில் பயணிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகளில் ரொம்ப முக்கியமான ஒரு அணுகுமுறை, ரசூலுல்லாஹ் அந்த மாற்றுத்திறனாளிகளின் சஞ்சலங்களை சரி செய்வார்கள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து நிற்கும் போது ரசூலுல்லாஹ் என்ன விலை கொடுத்தாவது அந்த பிரச்சனைகளை தீர்த்து அந்த அவர்களை மன திருப்தியுடன் சந்தோஷத்துடன் வெளியனுப்புவார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நேற்று நம்ம கடைசியா பார்த்தோம் இல்லையா, கண் தெரியாத ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு கவலையோட ரொம்ப மன சஞ்சலத்துடன் நாயகத்தினுடைய அந்த ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரார் அந்த சஹாபி. ரொம்ப மனசு கவலை. என்ன காரணம் அப்படின்னா, வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வஹி ஒண்ணு இறக்கிட்டு போயிருக்காங்க. லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன வல் முஜாஹிதீன வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய புனித போரில், அல்லாஹ்வினுடைய பாதையில் போர் செய்தவர்களும் போர் செய்யாதவர்களும், பங்கேற்றவர்களும் பங்கேற்காதவர்களும் சமமாக மாட்டார்கள். அந்தஸ்திலும் நற்கூலிகளை வழங்கப்படுவதிலும் அவர்கள் சமமானவர்கள் இல்லை என்கிற ஒரு ஆயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறக்கிட்டு போறாங்க. இந்த சஹாபி கண்ணு தெரியாத சஹாபி, போருக்கு போக முடியாத சஹாபி, மனது மனசுக்குள்ள ஒரு நெருடல், ஆஹா போருக்கு போக முடியலையே, சோ நமக்கு அவங்களுக்கான அந்த அந்தஸ்தும் தரஜாவும் அந்த நன்மையும் அந்த போரில் சென்று களமாடக்கூடிய அந்த நன்மை நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு மன சஞ்சலத்துடன் இந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகிறார். ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க. பக்கத்துல உட்கார வச்சு தான் தொடை அவர் தொடை மேல ரசூலுல்லாஹ் தொடைய அனுப்பி உட்கார வச்சுட்டாங்க.
சஹாபி சொன்னார், ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல பொறுமையா இருக்கிறாங்க. என்ன நடக்குது அங்க? ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் வஹி இறக்குகிறான். இந்த சஹாபியினுடைய அந்த சஞ்சல குரலை கேட்ட அல்லாஹ் ரசூலின் மூலியமாக அந்த ரசூலுக்கு அல்லாஹ் வஹி அனுப்புகிறான். என்ன வகை என்ன வகை தெரியுமா? கைரு உலில் வரரி, இந்த போருக்கு போனவங்களும் போகாதவங்களும் சமமாக மாட்டார்கள். கைரு உலில் வரரி, தங்கடம் உடையவர்களை தவிர. அப்ப அவங்களும் இதுல ஷாமில் ஆவாங்க, அவங்களும் இதுல வந்து கண்டெயின் ஆயிருவாங்கன்ற செய்தியை அல்லாஹ் ஒரு எக்ஸெப்ஷனா அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லி தரான். அதாவது இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்குதோ அவங்களால வர முடியாதோ அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்கிற ஒரு எக்ஸெப்ஷனை அல்லாஹ் இறக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வஹி செய்தியை அந்த மாற்றுத்திறனாளியுடைய மன நோ கஷ்டப்பட்ட பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவின் வஹி மூலியமாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மனங்களை சந்தோஷப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எல்லா நிலைகளிலும் ரசூலுல்லாஹ் அவர்களை மகிழ்விக்கக்கூடியவர்களாய் அவர்களின் விருப்பங்களை ஏற்று நடக்கக்கூடியவர்களாய் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. இப்ப இந்த சஹாபி போருக்கு வர முடியலையேன்னு தங்கர தெரிவிச்சார் இல்லையா? சில சஹாபாக்கள் அதே மாதிரி இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் இல்ல நான் போருக்கு வருவேன்னு கேட்கும் போது ரசூலுல்லாஹ் தடுக்கல, அனுமதிச்சுட்டாங்க. இந்த சஹாபி வர முடியலன்னாரு. இன்னொரு சஹாபி, அதாவது மாற்றுத்திறனாளியான அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இல்ல நான் போருக்கு கலந்துக்கிறேன்னு தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். பெருமானார் அந்த ஆசைக்கு அனுமதி தருகிறார்கள். அம்ருப்னுல் ஜுமூஹ் என்கிற ஒரு சஹாபி, ரொம்ப வயசான சஹாபி, போருக்கு நாலு புள்ளைங்க, சிங்கம் மாதிரி புள்ளைங்க, நாலு புள்ளைங்க. வலஹு பனூனுன் அர்பஉன் கல் அசதி, சிங்கம் மாதிரி நாலு புள்ள, சிங்க குட்டிங்க இவருக்கு. வயசான வாப்பாவை போருக்கு அனுப்ப இந்த பிள்ளைங்களுக்கு விருப்பம் இல்லை. உஹதுடைய போருக்கு அறிவிப்பு வருது, இவர் வந்து வாப்பாவை எப்படியாவது தடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு இந்த பிள்ளைங்க எல்லாம் வெளியே வாப்பாவை அனுப்பக்கூடாது. ஏன்னா அவருக்கு அவ்வளவு ஆர்வம், போரில் கலந்தாவது நான் எப்படியாவது நான் அந்த போரில் ஷஹீதாக்கப்படும். இந்த சஹாபி ஆரச்சு ரொம்ப நொண்டியான சஹாபி, தான் நொண்டி காலுடன் சென்று அந்த போரிலே ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்கிற வீர மரணத்தை அல்லாஹ்விடம் மூலியமாக நான் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிற அந்த சஹாபிய பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, இல்ல வாப்பா அல்லாஹ் அதுதான் பக்கத்து ஆதரக்கல்லா, அல்லாஹ் தான் அனுமதி கொடுத்துட்டா இல்லையா, வேற உழு வரதுன்னு அல்லாஹ் அனுமதி கொடுத்துட்டான், எக்ஸெப்ஷன் தந்துட்டான் அல்லாஹ், இவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லைன்னு தந்துட்டா இல்லையா, அப்ப நீங்க ஏன் போகணும் போகணும்னு அவசியம் கிடையாது, கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த பிள்ளைங்க தடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சபைக்கு கிளம்பிட்டாரு உடனே. அத்தன் நபிய ரசூல் அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால இன்ன புனைய யுரீதுன ஐ யஹ்பஸூனி அன் அனில் குரூஜி மஅக ஃபீஹி. யா ரசூலல்லாஹ், நான் இந்த மாதிரி போருக்கு கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன், என் பிள்ளைகளோ விட மாட்டேங்குது, என்ன செய்யறது யார் ரசூலுல்லாஹ்னு கேட்ட சஹாபி இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபவல்லாஹி இன்னி லஅர்ஜு அன் அத்அ பி அரஜதி ஹாதிஹி அல் ஜன்னah. அந்த சஹாபி சொல்கிற வார்த்தை, யா ரசூலல்லாஹ், இந்த நொண்டி காலுடன் நான் சுவனத்தின் பிரவேசத்தை ஆசைப்படுகிறேன் என்று சஹாபி சொன்னதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு, கவலைப்படாதீங்க, இருந்தாலும் ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பு செஞ்சுறாங்க, உங்களுக்கு அது கடமைலாம் இல்ல, நீங்க போகணும்னு அவசியம்லாம் இல்ல. அம்மா அந்த பக்கத்து ஆதரக்கல்லாஹு ஃபலா ஜிஹாத் அலைக்க, ஜிஹாத் உங்க மேல கடமைலாம் கிடையாது, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தந்துட்டான், so there is no problem, நீங்க போகாம இருக்கிறதுனால அங்க எதுவும் ப்ராப்ளம் கிடையாது, பட் இருந்தாலும் நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்க, சரி ஓகே போங்கன்னு ரசூலுல்லாஹ் அனுமதி தந்துட்டாங்க. அந்த புள்ளைகளை கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு காலலி பனி மா அலைக்கும் அல்லா தம்னுஉஹு லஅல்லாஹு யர்சுகுஹு ஷஹாதா, அல்லாஹ் அவருக்கு அந்த வீர மரணத்தை ரிசுக்காக அல்லாஹ் அளிக்க கூடும், சோ நீங்க அவங்களை எதுவும் தடை செய்யாதீங்க, அவர் போட்டுன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்ட சஹாபியின் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறார்கள். அந்த ஹதீஸ் முடிகிற பொழுது இப்படி ஒரு வாசகம் இடம்பெறுகிறது, அவர் ஆசைப்பட்டபடி அந்த அந்த போரிலே கலந்து கொள்கிறார். நொண்டி சஹாபி, மாற்றுத்திறனாளியான அந்த சஹாபி, எவ்வளவு பெரிய ஒரு ஆசை பாத்தீங்களா? நமக்கு இந்த ஆசை எல்லாம் இருக்குமா? இன்னைக்கு நம்ம கை கால் சுகத்தோடு இருக்கிறதுயே எந்த அமல்களில் நமக்கு ஆர்வம் இருக்குது? அமல்களில் ஆர்வத்தை தாண்டி வீரமரணம் வேண்டும் என்று ஒரு மாற்றுத்திறனாளியான சஹாபி ஆசைப்படுகிறார். பெருமானார் அந்த ஆசையை நிறைவேற்றிட்டாங்க. போய் அவர் அந்த போருக்கு கலந்துட்டு போய் போரில் வஃபாத் ஆகிறார், ஷஹீத் ஆகிறார். பெருமானார் கொத்தும் உயிருமாய் கிடக்கிற அந்த சஹாபியின் அமர் பக்கத்திலே அமர்ந்து ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, கஅன்துரு கஅன்னி அன்துரு இலைக்க தம்ஷி பிரிஜிலிக ஹாதிஹி ஸஹீஹத்தன் ஃபில் ஜன்னா. நீ ஆசைப்பட்டதை போல், நீ எந்த விருப்பத்தை ஆசைப்பட்டாயோ உன்னுடைய அந்த நல்ல கால்களின் மூலியமாய் நீ சுவனத்தில் பிரவேசிப்பதை நான் என் கண்கூடாக நான் பார்க்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு நன்மாராயம் கூறி ஆசையை நிறைவேற்றி விடுகிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறைகள் அந்த மாற்றுத்திறனாளிகளுடன் இப்படி எல்லாம் இருந்து இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய அணு அணுகுமுறைகள் இரண்டாவது அணுகுமுறை, ரசூலுல்லாஹ் அந்த மாற்றுத்திறனாளியான சஹாபாக்களை நல்ல ஒரு ஹை போஸ்ட்ல ரசூலுல்லாஹ் வைப்பாங்க. அவங்களெல்லாம் எல்லா இடத்துலயும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம அவங்க எல்லாம் பார்த்த ஒரு இலக்கானமான பார்வை, நீ நொண்டி, கண்ணு குருட, உனக்கு என்ன இதெல்லாம் சரியில்லை, நீ எல்லாம் என்னத்த பண்ண போற அப்படின்ற ஒரு பார்வையும் ஒரு எகத்தாளமான ஒரு மனோபாவமும் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை மாற்றுத்திறனாளியான சஹாபாக்களை நல்ல ஒரு ஹை போஸ்ட்ல ரசூலுல்லாஹ் வச்சிருக்காங்க. முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, கண் தெரியாத சஹாபி. ரசூலுல்லாஹ் போருக்கு கிளம்புற போது உஹதுடைய போருக்கு மதீனாவுக்கு வெளியே போய் நாம இன்னைக்கு போர் போடணும்னு மஷ்வரா ஒண்ணு நடக்குது. அதாவது உள்ள வச்சு செய்ய முடியாது, சோ வெளியே போயிடலாம். வெளியே போயிட்டோம்னா இங்க தொழுகை நடத்துறதுக்கு ஆள் எல்லாம் இல்ல. அப்ப இங்க சில பேர் இருப்பாங்க இல்லையா, வயசானவங்க, அவங்க இவங்க முடியாதவங்க எல்லாம் இருப்பாங்க. போருக்கு கலந்து கொள்ளாத சில நபர்கள் மதீனால இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் தொழுகை நடத்த வேண்டும். இடைக்கால ஜனாதிபதியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இருக்கையில் அமர்வதற்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தது யாருக்கு தெரியுமா? கண் தெரியாத மாற்றுத்திறனாளியான சஹாபி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கிறார்கள். ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹ் வகத் வல்லா மர்ரத்தை இரண்டு முறைகள் இடைக்கால ஜனாதிபதியாய் இந்த மாற்றுத்திறனாளியான சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரியணையில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் பெருமானார் மாற்றுத்திறனாளியான அந்த தன்னுடைய தோழர்களுடன் எப்படி நடைமுறைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் முன்பு பார்த்ததை போல் இந்த சஹாபாக்களை குறை கூறுவதையும் அவர்களை இலக்காரமாக பார்ப்பதையும் ரசூலுல்லாஹ் அனுமதிக்க மாட்டாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் செய்தியை பார்த்தோம் அல்லவா? பெருமானார் மாற்றுத்திறனாளிகளை குறித்து பொதுவான வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? மல்ஊனுன் மன் கமிஹ அஅமா அன் தரீகி. கண் தெரியாத ஒரு மாற்றுத்திறனாளியை பாதையை மாற்றி அவரை வழி செலுத்துவது என்பது வழி செலுத்துபவன் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எல்லாம் விளையாடுறதுக்கு விளையாடுவானோ இல்லையா, கண்ணு தெரியாத யாராவது ஒருத்தவங்க கையை பிடிச்சு கொண்டு போய் ஏ பள்ளிவாசல் கூடனா கக்கூசு கொண்டு போய் விடுறது, பள்ளிவாசல் கக்கூசுல கொண்டு போய் விடுறது, நிறைய சேட்டைகள்லாம் இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டே சில பேர் செய்யற செயல்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய சாபத்திற்குரியது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை எச்சரிக்கை செய்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லுகிற மிகப்பெரிய ஒரு செய்தி, இந்த மாற்றுத்திறனாளிகளின் மூலியமாக தான் இந்த உம்மத்து செழுமையாக இன்றும் இருக்கிறது. செல்வ செழிப்புடன் செழுமையாக இந்த உம்மத்து நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் மாற்றுத்திறனாளியானவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளில் சொல்வதானால், இன்னமா யன்சுருல்லாஹு ஹாதிஹில் உம்மத்த பிதஈஃபிஹா, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு உதவி தருவதும் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பதும். இன்னொரு ரிவாயத்திலே அல்லாஹ் இன்னமா துர்ஸகூன் வஹல் தன்சுரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாஇஹா, இந்த உம்மத்து வெற்றி பெறுவதும் வெற்றியின் மூலமாய் இந்த இந்த உம்மத்து செழிப்புடன் இருப்பதற்கு காரணம் இல்லா பிதுஅஃபாஇஹா, அந்த உம்மத்தின் பலகீனமான நபர்கள் மாற்றுத்திறனாளிகளின் மூலியமாக அவர்கள் செழிப்புடன் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தை பிதஅவதிஹிம் வ ஸலாத்திஹிம் வ இஹ்லாஸிஹிம், அந்த மக்களுடைய நல்ல குணங்களின் மூலியமாய் அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடிய அவர்களின் நெருக்கத்தின் மூலியமாய் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கையேந்தி இறைஞ்சுவதின் மூலியமாய் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு செல்வ செழிப்புகளை தருகிறான் என்றால், அன்பார்ந்தவர்களே, அந்த மாற்றுத்திறனாளியுடன் நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியையும் நடைமுறைப்படுத்திவிட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் மாற்றுத்திறனாளிகளை குறித்து ஒற்றை வார்த்தையில் சொல்வதானால், மாற்றுத்திறனாளிகளை பார்க்கிற பொழுது நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும்? பணிவுடன், கனிவுடன், அவர்களுடன் இரக்கம் காட்டக்கூடியவர்களாய், அவர்களிடம் அன்பு பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருவதோடு மாத்திரம் அல்லாமல் அவர்களை பார்க்கிற பொழுது நாம் சொல்ல வேண்டிய துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃலீலா.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நீ கொடுத்த சில குறைகள், கண் தெரியாத சில பேருக்கு, காலு நடக்க முடியாத சில பேருக்கு, காது கேளோர் எத்தனையோ பேர், இவர்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாய் சில கஷ்டங்கள், ஆனா அது கூட எனக்கு தெரு தரலையே நீ அப்படின்னு நம்ம அல்லாஹுவை நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலாக பி. அந்த மாற்றுத்திறனாளியை நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹ் உன்னை எந்த சோதனை கொண்டு சோதித்திருக்கிறானோ அதை விட்டு அல்லாஹ் என்னை ஆஃபியத்துடன் வைத்திருக்கிறான். அப்பேற்பட்ட அல்லாஹுக்கே எல்லா புகழும். வ கலக மிம்மன் தஃலீலா வ ஃபல்லலனி அலா கதீரின் மிம்மன் கலக தஃலீலா. உலக படைப்பினங்களை விட சிறந்த படைப்பாய் அல்லாஹ் என்னை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று அவர்களை பார்க்கிற பொழுது அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும் என்கிற செய்தியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறைகள் எல்லாம் அவர்களை அரவணைத்து அவர்களுடன் அன்பு பாராட்டக்கூடியதாக இருந்திருக்கிறது என்கிற செய்திகளை பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, நாமும் நம்முடன் வாழக்கூடிய சக தோழர்களாய் நம்முடன் இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பார்கள். அவருடன் அன்பு பாராட்டக்கூடியவர்களாய், பரிவு காட்டக்கூடியவர்களாய், அவர்களின் மூலியமாக தான் இந்த உம்மத்து ரிஸ்க் அளிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லித் தருகிறார்கள் என்றால் அவர்களிடம் நாம் மேல மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் எல்லாம் அன்பார்ந்ததாய் பரிவு காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை நாம் பெறுகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய ராஜபாட்டையில் பயணிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. இன்று இதை சிந்திப்போம், நாளை நல்ல தலைப்புடன் சந்திப்போம். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.